Thaiveedu, June 2025. பாரதி சொன்ன கதையும் பாரதிக்குச் சொன்ன கதையும் கட்டுரை எழுதி வழங்குபவர் கிருங்கை சேதுபதி. எங்கிருந்தோ வந்தான் கண்ணன் என்று பாரதியாரால் பாடப்பெற்ற குவளைக்கண்ணனான குவளை கிருஷ்ணமாச்சாரியார் உண்மையில் அங்குதான் இருந்தார். பாரதியார் தான் புதுச்சேரிக்கு எங்கிருந்தோ வந்தார். எங்கிருந்தோ என்றால் எட்டயபுரத்திலிருந்து, நெல்லையிலிருந்து, காசியிலிருந்து, மதுரையிலிருந்து, கடைசியாய் சென்னையிலிருந்து, இப்படி எங்கெங்கெல்லாமோ இருந்து பின்னர் புதுவைக்கு வந்தார் என்பது இப்போது நமக்கு தெரிந்த அளவிற்கு அப்போது பழகிய பலருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை. குறிப்பாக குவளைக்கண்ணனுக்கு தெரியவில்லை. அதனால்தான் உங்கள் ஊர் எது என்கிற கேள்வியை பலமுறை பாரதியாரிடம் கேட்டிருக்கிறார். என்ன கிருஷ்ணா, அடிக்கடி எந்த ஊர் என்று கேட்கிறாய்? எட்டயபுரம் எட்டயபுரம் என்று எத்தனை தடவை சொல்கிறது என்றார் பாரதியார். ஏன் அவ்வாறு அவர் பாரதியிடம் கேட்டார் என்பதற்கும் அவரே ஒரு விளக்கம் தருகிறார். இந்த கேள்வியை எழுப்பிய காலம் பாரதியார் பாஞ்சாலி சபதம் முதற்பாகம் எழுதி முடித்த காலம். அதாவது 1912ஆம் ஆண்டு வாக்கில் குவளைக்கண்ணன் அவருக்கு தெரிந்த ஒரு ஜமீன்தாரிடம் பாஞ்சாலி சபதம் முதற்பாகத்தை படித்து காட்டியிருக்கிறார். அப்போது அவர்தம் செயலர் எழுப்பிய கேள்விதான் குவளைக்கண்ணனை பாரதியாரிடம் இக்கேள்வியை கேட்க தூண்டியது. குவளைக்கண்ணன் கூறுகிறார், புதுவையில் அவர் எழுதிய பாஞ்சாலி சபதம் முதற்பாகம் ஒரு ஜமீன்தாரிடம் படித்து காட்டினேன். அவர் அதிசயமாக கேட்டுக்கொண்டிருக்கையில் அவருடன் இருந்த அவருடைய காரியதர்சி என்னை, இந்த புத்தகம் யார் எழுதியது என்று கேட்டார். அதற்கு நான் பாரதியார் பாடியது என்று சொன்னேன். அதற்கு அவர் பாரதி எந்த ஊர் என்றார். அவர் எட்டயபுரம் என்றேன். இப்படிப்பட்ட பாட்டு எழுதியவர் எட்டயபுரத்தவராக இருக்க முடியாது என்று அவர் சொன்னார். காரியதர்சி அப்படி சொன்னதற்கு நான், இல்லை ஐயா, அவர் பல தடவைகளில் தாம் எட்டயபுரத்தவர் என்று சொல்லியிருக்கிறார் ஐயா என்றேன். இராது, அவர் எட்டயபுரம் இல்லை, வேண்டுமானால் நீ நேராக போய் இந்த தர்க்க சம்பந்தத்தை சொல்லி இன்னொரு தரம் கேள், என்ன சொல்கிறார் பார் என்றார். இப்படி சொன்ன அந்த செயலர், அதாவது காரியதர்சி, பாரதியார் பிறந்தது எட்டயபுரமாக இருக்காது என்பதற்கு காரணமாக சொன்ன தர்க்க நியாயம் பின்வருமாறு அமைகிறது. இருந்தாலும் சொல்லுகிறேன் கேள். பாஞ்சாலங்குறிச்சியில் ஒரு நாய்க்குட்டி பிறந்தால் அதற்கு மற்ற ஊர் நாய்கள் பதில் சொல்ல முடியாது. பாஞ்சாலங்குறிச்சியில் ஒரு வித்வான் பிறந்தால் அவருக்கு மற்ற ஊர் வித்வான்கள் பதில் சொல்ல முடியாது. ஆகவே இப்படிப்பட்ட பாட்டு எழுதியவர் ஊர் பாஞ்சாலங்குறிச்சியாகத்தான் இருக்க வேண்டும். பாஞ்சாலங்குறிச்சி தவிர மற்ற ஊர்களில் பிறந்தவர்களால் இப்படிப்பட்ட வீரப்பாட்டு எழுத முடியாது என்றார். அந்த காரியதர்சி சொல்லில் கொஞ்சம் சந்தேகப்பட்டுத்தான் குவளைக்கண்ணன் பாரதியாரிடம் சென்று, ஐயா, தாங்கள் எந்த ஊர் என்று கேட்டிருக்கிறார்.
சலிப்புடன் பாரதி மீளவும் தன் ஊர் எட்டயபுரம் என்று சொன்னதன் பேரில் நான் மேற்படி ஜமீன்தார் வீட்டில் நடந்த சம்பவங்களைச் சொன்னேன். பிறகு புன்சிரிப்பு சிரித்து கொண்டே அந்த ஓரந்தான் என்றார் பாரதியார். எட்டயபுரம் ஓரந்தானாம் பாஞ்சாலங்குறிச்சி என்று சொல்லி முடிக்கிறார் குவளைக்கண்ணன். வீரம் விளைந்த மண் பாஞ்சாலங்குறிச்சி என்பதை நாடறிந்த அளவிற்கு எட்டயபுரம் அப்போது அறியப்பெறவில்லை. சுப்பிரமணியத்தை பாரதியாராய் பெற்ற பிறகு எட்டயபுரம் உலகறியும் ஊராகிவிட்டது. பாரதியாரும் உலக கவியாக உயர்ந்து விட்டார். இன்றைக்கு பாரதியாருடன் பழகியவர்களுக்கு கிடைக்கிற மரியாதையும் புகழும் அன்றைக்கு இல்லை. அவர்களுக்கு கிடைத்ததுதான் என்ன? தனக்கே உரிய வேடிக்கை பாங்கோடு குவளைக்கண்ணன் கூறுகிறார், பாரதியாருடன் பழக்கம் அதிகமாக ஆக போலீசாரும் என் பின் எங்கேயும் எப்போதும் விடாமல் தொடர ஆரம்பித்தார்கள். இவர்கள் என் பின் தொடர ஆரம்பித்ததில் மனதில் கவலை கொண்டு, ஐயா, இதென்ன உம்மை பிடித்த சனி ஊரை பிடித்தது, ஊரை பிடித்தது என்னையும் பிடித்ததே, இதென்ன என்று நான் பாரதியாரை கேட்டதற்கு அவர் சென்ற 6 வருடங்களாக என் பின்னால் இவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்காக நான் ஒன்றும் விசாரப்படுவதில்லை. நீங்கள் மாத்திரம் ஏன் விசாரப்பட வேண்டும்? ஒரு விஷயம் குறிப்பில் வைத்துக் கொள்ள வேண்டும். உன் பின்னால் வருபவன் யார் என்றால் நீ பிறந்த அடையாளமாக தேசத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளை அவ்வப்போது செய்யும்படி உனக்கு ஞாபகப்படுத்தும் பொருட்டு பகவானால் உன் பின்னால் அனுப்பப்பட்டவனே என்று கருதி உன் வேலைகளை நீ கவனித்துச் செய்து வா என்றார். இதுதான் பாரதி. எதையும் எதிர்மறையாக அணுகாமல் எதற்கும் அஞ்சாமல் நேர்படச் சிந்திப்பது பாரதியின் மரபுதான். தான் யார், தனது எதிரி யார் என்பதை அனுமானித்து அவர்களின் நலனிலும் அக்கறை கொண்ட பாரதி அவர்களது கடமையைச் செய்வது போல நாமும் நமது தொண்டினை தொடர வேண்டும் என்பதில் கவனம் செலுத்தினார். தேசபக்தியையே தெய்வ பக்தியாக்கினார். தன்னுடனான நண்பர்களுக்கும் அதையே வலியுறுத்தினார். மேலே குவளைக்கண்ணன் குறிப்பிட்ட காவல்துறையினரின் கண்காணிப்பு பாரதி, குவளைக்கண்ணன் ஆகியோரோடு முடிந்துவிடவில்லை. அவர்களுடன் தொடர்புடைய அனைவருக்கும் நேர்ந்தது. அதில் வேடிக்கையான நிகழ்வும் நடந்தது. குவளைக்கண்ணனைப் போல் எங்கிருந்தோ வந்து பாரதியார் வாழ்வில் ஒட்டி கொண்டவர் வே. கிருஷ்ணசாமி செட்டியார். புதுவையை அடுத்த முத்தியாலுப்பேட்டை இவரது ஊர். அங்குள்ள ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலுக்கு வடக்கு பக்கத்தில் இவரது வீடு. புதுச்சேரி ஈஸ்வரன் தர்மராஜா வீதியில் உள்ள பாரதியார் வீட்டில் அவரை சந்தித்து அவர்தம் பாடல்களை, கதைகளை கேட்பதில் அளவற்ற ஆர்வமுடையவர். பாரதியாரின் புதுச்சேரி வாழ்வில் அவருக்கு உற்றுழி உதவிய அன்பர்களுள் இவரும் ஒருவர். வெள்ளச்சு செட்டியார் என்று பாரதியாரால் செல்லமாக அழைக்கப்பெற்றவர். பாரதியாரை சந்தித்த காலத்தில் மிகவும் இளைஞர், குள்ள உருவம், கெட்டியான இரட்டை நாடி சரீரம், சோர்வே அறியாத சுபாவம் என்பார் பாரதி. ஆய்வாளர் ரா. பத்மநாபன் குறிப்பு இது. தோற்றத்திற்கும் ஞானத்திற்கும் தொடர்பில்லை என்பதற்கு இவர் ஒரு உதாரண புருஷர்.
பாரதியாருக்கும் செட்டியாருக்குமான தொடர்பு எப்படி வந்ததென்று தெரியவில்லை. ஆனால் இவரை பற்றி அறிந்த வாரா அவர்தம் பண்பு நலன்களை கதைப்பாங்கோடு தன் மகாகவி பாரதியார் நூலில் பின்வருமாறு விவரிக்கிறார். இந்த செட்டியாருக்கு நெசவு தொழில், கொஞ்சம் பூஸ்தியும் பணமும் உண்டு. துணி வியாபாரமும் நடந்து கொண்டு வந்தது. அவர் அடிக்கடி பாரதியாரின் வீட்டுக்கு வந்து விடுவார். எத்தனை நாழிகை வேண்டுமானாலும் மௌனமாய் உட்கார்ந்திருப்பார். முதலில் பாரதியாரை சுவாமி என்று கும்பிடுவதோடு சரி. பாரதியாருக்கு அவரிடம் அதிக பிரியம். அவரிடம் தாம் பாடிய பாடல்களை பாடி காண்பிப்பதில் பாரதியார் மிகவும் திருப்தி அடைவார். செட்டியாரின் முகத்தை பார்த்தால் இலக்கிய ரசிகர் என்றே தோன்றாது. அவருக்கு அப்பொழுது, அதாவது 1910 மற்றும் 11 அந்த காலகட்டத்தில் வயது சுமார் 20 இருக்கலாம். இவரிடத்தில் பாரதியார் வீணாக வாசித்து காண்பிக்கிறாரே என்று எங்களில் சிலர் எண்ணியதுண்டு. ஆனால் சிரிக்க வேண்டிய பகுதியில் எங்களுக்கு முன்னமே செட்டியார் கழுக்கென்று சிரித்து விடுவார். சோகக்கட்டம் வந்தால் செட்டியார் முகத்தை கண்கொண்டு பார்க்க முடியாது. முகத்திலே உருக்கம் தாண்டவமாடும். பார்வையிலே நாம் எவ்வளவு ஏமாந்து போகிறோம் என்பதற்கு கிருஷ்ணசாமி செட்டியார் உதாரணமாக பாரதியார் அடிக்கடி சொல்வார். எந்த புற்றில் எந்த பாம்பு இருக்குமோ யார் கண்டார் என்று பேச்சை முடித்து விடுவார் என்பது இவர் குறித்து வ. ரா எழுதி காட்டிய சொற்சித்திரம். இவரது ரசானுபாவத்தை விட பாரதியார்பால் இவர் கொண்டிருந்த பேரன்பும் அவர்தம் புலமையை போற்றி புரக்கும் பண்பும் போற்றுதற்குரியவை. இத்தனைக்கும் இவர் ஒன்றும் ஆகப்பெரும் தனக்காரர் அல்லர். ஆனால் பாரதியின் பக்தர். அவருக்கு வேண்டிய உதவிகளை குறிப்பறிந்து செய்வதில் வல்லவர் என்று வாரா குறிப்பிடுகிறார். அதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு நிகழ்வையும் பதிவிடுகிறார் அவர். அது இவர்தம் வள்ளல் தன்மையையும் காட்டுகிறது. பாரதியாரை ஒரு சிறந்த கதை சொல்லியாகவும் நிறுத்துகிறது. வாரா எழுதுகிறார், இந்த மாதிரி சமயங்களில் பாரதியார் சில கதைகள் சொல்லுவார். செட்டியாரை குத்துவது போலவும் தூக்கி பேசுகிற மாதிரியும் பாரதியார் ஒரு சிறு கதை சொல்லுவார். அது பழைய கதைதான். நண்பர் செட்டியாருக்கு அதை பாரதியார் பிரயோகம் செய்ததால் அதை சொல்ல வேண்டியிருக்கிறது. 2 பேர் காட்டுப்பாதையில் போய்க் கொண்டிருந்தார்களாம். ஒருவர் குடியானவர், மற்றவர் செட்டியார். காட்டுப்பாதையில் திருடர் பயம் ஜாஸ்தி. இருட்டுக்கு முன் காட்டை கடந்து விடலாம் என்று இருவரும் பயணம் புறப்பட்டார்கள். ஏதோ அவகேட்டால் இருட்டி போன பிறகுதான் அவர்கள் காட்டுக்குள் நுழைந்தார்கள். இந்த கட்டத்தில், ஏன் செட்டியாரே, கதை சரியாகச் சொல்ல வேண்டுமானால் இந்த சமயம் திருடர்கள் வரலாமா அல்லது கொஞ்ச தூரம் வழி நடந்து சிறிது நேரம் ஆன பிறகு வரலாமா என்று பாரதியார் கேட்டார். எந்த சமயத்தில் வந்தால் என்ன, நான் பாரதியாரோடு வழிப்பிரயாணம் செய்கிற செட்டி, எனக்கு என்ன பயம், எனக்கு என்ன அவமானம் என்பார் செட்டியார். ஆச்சா, அப்படி சொல்லப்பா தங்கமே என்று பாரதியார் விழுந்து விழுந்து சிரிப்பார். நாங்கள் மட்டும் சிரிக்காமல் இருப்போமா?
திருடர்கள் குடியானவனை நைய புடைத்து அவனிடமிருந்ததை பிடுங்கிக் கொண்டார்கள். செட்டியார், அதாவது கதை செட்டியார்தான், பார்த்தார். பேச்சு மூச்சு இல்லாதது போல் படுத்து கொண்டார். திருடர்கள் செட்டியாரை கோலால் தட்டி பார்த்து கட்டை கிடக்கிறது என்றார்கள். உங்கள் வீட்டு கட்டை 10 ரூபாய் பணத்தை மடியில் கட்டி கொண்டிருக்குமோ என்றார் செட்டியார். என்ன செட்டியாரே, சரிதானே கதை என்பார் பாரதியார். கதை எப்படி இருந்தாலும் அது இப்பொழுது முடிந்தது என்று மடியிலிருந்து 10 ரூபாய் நோட்டை எடுத்து பாரதியாரிடம் கொடுப்பார் செட்டியார். கதையில் திருடர்கள், நான் பகல் கொள்ளைக்காரன் என்று சொல்லி பாரதியார் கடகடவென்று சிரிப்பார். பாரதியார் சிரித்து கொண்டிருப்பதை பார்ப்பதில் செட்டியாருக்கு பிரம்மானந்தம். கண் கொட்ட மாட்டார். பாரதியாரின் முகத்தை அப்படியே அள்ளி விழுங்கி விடுவது போல லயித்து போயிருப்பார். அத்தகைய பக்தியை செட்டியாரை தவிர வேறு யாரிடமும் அவ்வளவாக நான் பார்த்ததில்லை. என்ன ஆச்சரியம்! செட்டியாரை பார்த்தால் ஒன்றுமே தெரியாத, ஒன்றுமே விளங்காத அப்பாவியைப் போல இருப்பார். ஆனால் அவர் செய்கிற காரியமோ அபாரமாயிருக்கும். பாரதியார் சொல்லிய கதையை செட்டியார் எவ்வளவு நேர்த்தியான நகைச்சுவையுடன் முடித்தார். விளையாட்டுக்காக அவர் பாரதியாரிடம் அந்த ரூபாய் கொடுக்கவில்லை. பாரதியாரின் நிலைமையை அறிந்தே கொடுத்தார். சூழல் அறிந்து, பாரதியின் வாழ்க்கை தேவையறிந்து சூட்சமமாக கொடுத்து உதவும் தொண்டு மனப்பான்மை செட்டியாரின் தனித்தன்மை. பாரதியாரின் பிறவி நோக்கம் நிறைவேற இவரைப் போல உதவியவர்கள் எத்தனையோ பேர். இதுபோல் எத்தனையோ நிகழ்வுகள். வாரா சொல்லிய ஒரு நாள் நிகழ்வுதான் இது. இப்படி எத்தனை நாட்கள் என்னென்ன நிகழ்வுகளோ மொத்தமாய் தொகுத்து ஒரு புள்ளி விவரத்தை அவரே தருகிறார். மாலை வேளையில் நண்பர்கள் கூடிக்கொண்டால் அவர்களுக்கு ஏதேனும் சிற்றுண்டிகள் வழங்க வேண்டும் என்று பாரதியாருக்கு ஆசை உண்டாகும். அந்த சமயத்தில் அருமை கிருஷ்ணசாமி செட்டியார் அங்கே அநேகமாய் இருப்பார். பாரதியாரிடம் ஏதாவது செல்லா பணம் இருக்கும். அதை எடுத்து நண்பர்களிடம் காட்டி, இது செல்லுமா பார்த்து சொல்லுங்கள் என்பார். நண்பர்கள் செல்லாது என்றால் செல்லும், செல்லாததற்கு செட்டி அதோ இருக்கிறார் என்று பாரதியார் வாஞ்சையுடன் வெள்ளச்சு நண்பரை சுட்டி காண்பிப்பார். மகா சூட்சும புத்தியுள்ளவரான கிருஷ்ணசாமி செட்டியாருக்கு இந்த குறிப்பு தெரியாதா என்ன? உடனே நோட்டோ பணமோ வெளியே வரும். பணம் இல்லாமல் பாரதியாரிடம் வரலாகாது என்பது செட்டியார் சங்கற்பமா? செட்டியார் மடியில் எப்பொழுதும் இருக்கும் என்பது பாரதியாரின் நம்பிக்கையா? செட்டியாரைப் போல் அபூர்வமான குணங்களை படைத்தவர்கள் நம் நாட்டில் சில பேர்களே என்று எழுதுகிறார். இந்த செட்டியார் வாழ்வில் நடந்த இன்னொரு நிகழ்வினை நம் குவளைக்கண்ணன் சொல்கிறார். அது இதனை விட இன்னும் சுவாரஸ்யமானது. ஸ்ரீ வே. கிருஷ்ணசாமி செட்டியார் பாரதியாருக்கு தக்க சமயங்களில் தானியங்கள் தனங்கள் கொடுத்து உதவுவது உண்டு. பாரதியுடன் நட்பென்றால் அவருக்கு உயிர் சமானம். செட்டியார் இரண்டாவது விவாகம் செய்து கொள்வது என்று யோசித்தார். அதற்காக பெண் பார்க்க அவர் காஞ்சிபுரம் போக வேண்டியிருந்தது.
இதை அறிந்த அவரது நண்பர்கள், காஞ்சிபுரம் போனாயானால் உன்னை இங்கிலீஷ் இலாக்காவில் அரெஸ்ட் செய்து விடுவார்கள் என்று எச்சரித்தனர். இதெல்லாம் அவர் கவனியாமல் காஞ்சிபுரத்திற்கு புதுவையிலிருந்து ரயில் ஏறினார். இவர் பின்னாலே புதுவையிலிருந்தே ரயிலில் ஒரு ஷாடோவும் கிளம்பியது. ஷாடோ நிழல், அதாவது நிழல் போல் தொடரும் ஆங்கிலேய ஒற்றர் என்பது குறிப்பு. புதுவையிலிருந்து காஞ்சிபுரம் போக வேண்டுமென்றால் விழுப்புரத்திலும் காஞ்சிபுரத்திலும் வண்டி மாறி ஏற வேண்டும். ஸ்ரீ செட்டியார் விழுப்புரம் வந்ததும் ஸ்டேஷன் ஓட்டலில் சாப்பாட்டிற்கு சென்றார். இதனிடையே விழுப்புரம் வந்த வண்டி புறப்பட்டு விட்டது. வண்டி புறப்பட்டதுதான் தாமதம். ரயில்வே போலீஸ் சிவப்பு கொடி காட்டி நிறுத்திவிட்டது. புறப்பட்ட வண்டி சிவப்பு கொடியை பார்த்து நிற்பதற்குள் 2 பர்லாங் தூரம் போய்விட்டது. பிறகு திரும்பி ஸ்டேஷனுக்கே புறப்பட்ட பிரகாரம் வந்தது. சிவப்பு கொடி காட்டி நிறுத்தியதற்கு காரணம் கேட்ட கார்டை, நான் ஏறினேனா என்று பார்த்தல்லவா வண்டி புறப்பட வேணும் என்று கேட்டது ரயில்வே போலீஸ். ஏறு என்று கார்டு சொல்ல, எனக்கு ஒரு எஜமானன் இருக்கிறார், அவர் ஏறினால் அல்லவோ நான் ஏற முடியும் என்று போலீஸ் கூறிற்று. அது யார் என்று கார்டு கேட்டது. அவர் ஓட்டலில் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டே ஸ்ரீ கிருஷ்ணசாமி செட்டியாரை ரயில் ஏற இட்டு வர ரயில்வே போலீஸ் போயிற்று. ஓட்டல் பக்கம் போய் ஒரு செம்பு நிறைய ஜலம் பிடித்து வைத்தது. செட்டியாரும் அப்போதுதான் உண்டு கை கழுவ வெளியே வந்தார். உடனே போலீஸ் செம்பை அவரிடம் கொடுத்தது. இது என்னப்பா என்று சிரிப்புடன் ரயில்வே போலீஸை செட்டியார் கேட்டவுடன், புறப்பட்ட வண்டியை உங்களுக்காக நிறுத்தி காக்க வைத்திருக்கிறேன், சீக்கிரம் கை அலம்பிக் கொண்டு வாருங்கள் என்றது ரயில்வே போலீஸ். அப்போது வண்டியிலிருந்த ஜனங்களெல்லாம் தங்கள் தலைகளை ஜன்னல் வழியாக வெளியே நீட்டி வண்டி ஏற வந்த செட்டியாரை ஆச்சரியமாக பார்த்தார்களாம். இதெல்லாம் ஸ்ரீ செட்டியார் காஞ்சிபுரத்திலிருந்து திரும்பி புதுவைக்கு வந்ததும், சுவாமி, எனக்காக விழுப்புரத்தில் வண்டி 10 நிமிஷம் காத்திருந்தது என்று வேடிக்கையாக பாரதியாரிடம் சொன்னார் என்று குறிப்பிடுகிறார் குவளைக்கண்ணன். இது இந்துஸ்தான் இதழில் 9/4/1939 நாளிட்ட 9ஆம் பக்கத்தில் வெளிவந்த செய்தி. தன் வறுமை கருதி பாரதியார் செட்டியாருக்கு சொன்ன கதை காலங்காலமாய் வழங்கி வந்த நாட்டுப்புறக் கதை. ஆனால் பாரதியாருக்கு செட்டியார் சொன்ன கதை தன் காலத்தில் நிகழ்ந்த நாட்டு விடுதலை போராட்டத்தோடு தொடர்புடைய கதை என்பதை விடவும் அது வரலாறு. பாரதியாரின் வாழ்வில் பங்கேற்ற இப்பாத்திரத்தின் மேன்மையை பாரதி அன்பர்களான வாராவும் குவளைக்கண்ணனும் குறிப்பிடாது விட்டிருப்பின் உலகம் அறியாது மறைந்து போயிருக்கும். இன்றைக்கு பாரதியார் இல்லை, வெள்ளச்சு செட்டியார் இல்லை, இவர்களது வாழ்வில் பங்கேற்ற வாராவும் குவளைக்கண்ணனும் இல்லை. ஆனால் இந்த வரலாறு இருக்கிறது. வரலாற்றில் வாழும் பாரதியாரின் பாடலில் குவளைக்கண்ணனைப் போல இந்த செட்டியாருக்கும் ஓர் இடம் இருக்கிறது. அது விரித்து சொல்ல வேண்டிய ஒன்று. தொடர்ந்து பார்க்கலாம்.